ஹே வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது explore Thamizhan. நான் உங்கள் ஜாக். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் திருவிழாங்க. நம்ம ஊர் எதுனா திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் போகிற ரோட்டில் நல்லாம்பட்டின்னு இருக்குது. எங்கள் ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு. எத்தனை நாள் திருவிழானா மூணு நாள் நடக்கும். செவ்வாய், புதன், வியாழன்னு ஒரு மூணு நாள் திருவிழா நடக்குது. இன்னைக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமைங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முதல் நாளில் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும், எப்படி திருவிழா போகுதுங்கிறத உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக காட்ட போகிறேன். சில இடங்களை நான் பேச மாட்டேன், சில இடங்கள் எல்லாம் முக்கால்வாசி இடங்களை என்னால் பேச முடியாது. அது என்ன ஏதுன்னு நான் காட்ட முடியும். ஏன்னா சவுண்டு பயங்கரமாக இருக்கும், மைக் செட் போட்டு கத்த விடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தப்படிச்சு கதற விடுவாங்க. அதனால வந்து நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. முடிஞ்ச வரையும் நான் பேச ட்ரை பண்ணுறேங்க. அப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க விநாயகர் கோவில். இங்கே தான் வந்து கரகம் ஜோடிப்பாங்க. என்ன கரகம் அப்படின்டா, எங்கள் ஊரில் இருக்க மூணு கோயிலுக்கு தான் திருவிழா. kaliamman, bhagavathiamman, mariamman, இந்த மூணு கோ மூணு கோயிலில் இருக்க சாமிகள் இருக்குல்ல, அந்த சாமிகளை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி karakam chodithal. kaliamman, bhagavathiamman, mariamman. அந்த கரகத்தை ஜோடிச்சு மூணு பேர் தலையில சுமந்துட்டு, அதாவது பூசாரி தலையில சுமந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுதான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக நடக்கும். அந்த கரகத்தை ஜோடிக்கிற இடம் வந்து இந்த விநாயகர் கோவிலுங்க. அப்புறம் போய் நான் kaliamman, bhagavathiamman, mariamman கோவிலை காட்டுறேன். இப்போ ஜோடிக்க வந்துட்டு இருக்காங்க, அதை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக காட்டுறேங்க.
மாமா blogger. அங்க போய் அதை எடு மாமா.
குளிச்சுட்டு வந்து கும்முன்னு நிக்கிற.
அங்க போய் அதை எடு மாமா.
நான் அப்போ கேள்வியை குளிச்சுட்டேன், வீட்டில் குளிக்கல, கேள்வியை குளிச்சதுதான்.
ஏய், அங்க போய் ஆடுறா கூட.
போய் போய் காட்டு, வாடா காட்டுறா மாலையா.
ஏய், மாலை எடுத்து கூட எட்நூறு ரூபா ஜிபே போட்டுறேன்.
அதான் உங்க இதுல தேரு.
ஆ மாலையை பாத்துக்க, குத்துவிளக்கு மாலை. டையா அடிக்க கூப்பிடாம விட்டு ஓட்டாங்க.
ஏய், இவனை விட்றா, வந்து மாலை எடுத்துடா மயிறு.
மாலை அவன்கிட்ட
நான் எங்க இருக்கேன்?
இப்போ பார்த்தீங்கல்லங்க, ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்தாங்கல்ல, அதில் தான் கரகத்தை ஜோடிக்கிறது பொருட்கள் எல்லாம் இருக்குது. கரகமும் அதில் தான் இருக்குது. அந்த மூணு கரகத்தையும் எடுத்து பொறுமையாக ஜோடிச்சு அதை வந்து ஒவ்வொரு பூசாரியோட தலையிலையும் வச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு வருவாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம வீட்டுக்கு தான் முதல் முதல்ல கரகம் வரும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்காக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா வானம் வேறு ரொம்ப க்ளௌடியாக இருக்குது, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை கரகம் ஜோடிக்கிறப்ப எப்பயுமே மழை வருங்க. வந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் மழை பெஞ்சிட்டு நின்றும். சாமி வர்ற மாதிரி நாங்கள் நினச்சிக்குவோம்.
இப்போ வந்து கோயிலில் karakam ஜோடிச்சிட்டு இருக்காங்க. நான் போய் அதை எப்படி என்னன்னு லைட்டாக காட்டுறேன். ஃபுல்லாலாம் நம்மளால் எடுக்க முடியாது, அதான் நான் உங்களுக்கு லைட்டாக காட்டுறேங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கரகம் ஜோடிச்சிட்டு இருக்கும்போது டான்ஸ், அதாவது நாட்டுப்புற கலைகள் பண்ணிட்டு இருப்பாங்க. சிலம்பாட்டம், என்ன நாட்டம் பண்ணுவாங்க? சிலம்பாட்டம், கோலாட்டம்,
கரகாட்டம்,
கரகாட்டம்லாம் வராது. கரகாட்டம் எங்கள் ஊரில் வைக்க மாட்டாங்க.
கோலாட்டம், மயிலாட்டம்.
சிலம்பாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம் அப்படின்ட்டு ஒரு ஒரு சில இது கும்மி கும்மி அடிச்சுட்டு இருப்பாங்க. மலைப்பா மலைப்பாரியை வச்சு இது மாதிரி சில நாட்டுப்புற கலைகள்லாம் இருக்கும். அதையும் உங்களுக்கு நான் கவர் பண்ணிடுறேன். அப்போதைக்கு அதை சொல்ல முடியாது. கொஞ்ச நேரம் ஆகட்டுங்க, நான் போய் கரகம் ஜோடிக்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர் ஒன்று நின்றுட்டு இருந்திருக்கும் நான் காட்டின வீடியோவில். அதில் வந்து மூணு சாமியுமே வச்சிட்டாங்க. mariamman, bhagavathiamman, kaliamman மூணு அம்மனுமே அதில் இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு தான் நம்மளோட ஃப்ரெண்டு தான் அதில் ஸ்பான்சர் பண்ணியிருக்கா. அப்படி திருவிழாங்கிறப்ப எப்படின்னா ஊரில் ஒவ்வொரு வீட்லேயும் வரி வாங்கிடுவாங்க. அது இல்லாமல் அங்கங்கே ஸ்பான்சர் பண்ணுவாங்க. நிறைய பேர் அவங்களா வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஊரில் இருக்க பெரியவங்க இருக்காங்கல்ல, பெரிய மனுஷர்கள், அவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய ஆள்கிட்ட வந்து ஸ்பான்சர்ஷிப் கேட்பாங்க. எங்கள் இதுக்கு வந்து நன்கொடை வழங்குங்க எங்கள் ஊர் திருவிழாக்கு அப்படின்ட்டு. சில சமயங்களில் ஊரில் என்ன சொல்லிடுவாங்கன்னா யார்கிட்டையுமே நீங்கள் நன்கொடை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க வெளியில். சில சமயங்களில் போய் இவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது வந்து நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாதது. தாத்தா
வச்சுக்கொண்டா கோயந்தாவன் கொஞ்சம் தள்ளுப்பா, கோயந்தாவன் கொஞ்சம் தள்ளுப்பா, வீடியோ எடுக்க முடியல. கணேசல கோயந்தனை காணோம். கோயந்தன் சங்கடப்படுவாரு. ஏ வேல் மகேந்திரன் இன்னைக்கு பாமக ஒன்றிய கிழக்கு பொதுச் செயலாளர் அண்ணே, அண்ணே நல்லா இருக்கானே? நீதானே?
பார்த்தீங்களா மழை வந்துட்டு இருக்கு, எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. வாங்க மாப்பிள்ள, சட்டை சூப்பரா இருக்குடா. எடுக்க எடுக்கிறது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் எடுத்து ஒரே நிமிஷம்டா. மழைப்பாரியை மட்டும் அப்படி எடுத்துக்கிறேன்டா. ஊரே வருது.
ஓகேவா?
ஆ இந்த தட்டு வாங்கி அதெல்லாம்
அது நல்லா இல்ல.
ஆ
துண்டு நல்லா இல்லடா.
துண்டு விளையாடலாம். போன தடவை விளையாடல.
போதுமா?
மலைப்பாரி எடுக்கிறது ஒரு நிமிஷம் எடு, ஒரு நிமிஷம். ரெண்டு பேரும் தட்டு கொடுத்தாங்க அந்த மாதிரி தான் அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கும். இல்ல அது இனிமேல் தான் பண்ணுவாங்க. அந்த அந்த மலைப்பாரி எதுன்னு எடுக்கிறது இருக்கிறது, பிடிச்ச பிள்ளைகளே எடுக்கிறது, நீ விளையாட்டு
அவர் மட்டும் நான் யாரையுமே எடுக்கல.
யாரையுமே எடுக்க முடியாதா?
கை வலிக்குதுடா.
ஏய், இவ்வளவு நேரம் நான் பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அரை மணி நேரமா. எனக்கு ஒன்றும் ஆகல, ஒரு நிமிஷம் கூட ஆகல, நாற்பது செகண்ட் தான் இருக்கு.
அறுபது நிமிஷம் அறுபது செகண்ட் ஆனாட்டிக்கு.
முதல்ல என்ன பண்ண ஞாபகம் இருக்கா? அப்படியே கொஞ்சம் தர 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 கையை கொடுத்து
நீ அப்படியே உடுப்புல ஓடி. இன்னும் ஆகலடா.
சரியான ஆகி போச்சு.
இப்ப இந்த வீட்டுக்கு வரணும்டா. அப்படியே போயிருந்தா இந்த வீட்டுக்கு வரணும்.
அவங்க உள்ள போய் நினைக்கிறேன். அவங்க உள்ள
போடா போடா, அந்த வீட்டுக்கு போறாங்கடா, போடா.
எங்க வீட்டுல நான் எடுத்தேன், என் தம்பி எடுத்து கிளாரிட்டி இல்ல.
கால் பண்ண எடுத்துட்டியா?
எங்க நான் கால்குலேட்டர் எடுக்க முடியும்? வீட்டுக்குள்ள இருந்தா மட்டும் தான் எடுக்க முடியும். அதெல்லாம் உங்க வீட்டுல வந்தா நீ எடுத்துவையா? ஓ, நீ பரிவட்டம் கட்டிக்கிட்டு கிடப்பியோ, எடுக்க முடியாதோ? போதும், அது போதும், இது போதும் போதும், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கோயிலுக்கு போயிடும். ஆ, எல்லாம் காட்டியாச்சு. காலில் ஊத்துறது தான் தெரியுது.
என்ன தெரியுமா எனக்கு பிரச்சனை? இதில் பெரிய பிரச்சனையே சொல்லு பாப்போம்.
என்ன பிரச்சனை?
நான் எல்லாம் நீட்டாக எடிட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். பேச முடியாது.
ஆ
நீ சொல்லிட்டா பேச.
பேசணுமா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டேன். வா போலாம், கோயிலுக்கு போகலாம். இது வந்தா bhagavathiamman கோவில், பக்கத்தில் இருக்கிறது kaliamman கோவில். இந்த kaliamman கோவிலை காட்டுவா, நம்ம அங்கே போய் பார்ப்போமா? வாடா உள்ளே போகலாம்டா.
ஏய்
செருப்பு போட்டிருக்கியா? இல்லை இல்லை, நான் போய் காட்டிட்டு வரேன். இது வந்து kaliamman கோவில்.
மணி எட்டு மணி ஆயிடுச்சுடா.
ஆ அதான் எட்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லு.
பரவாயில்ல. ஆனா மற்ற வருஷம் எட்டு மணிக்கு தான் போவாங்க.
ஆமாம், இது வந்து mariamman கோவில்.
Mariamman
வா போலாம். இந்த மூணு கோவிலையுமே நட சாத்தியிருக்கும். ஏன்னா அந்த மூணு சாமியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி தான் கரகம் தூக்கிட்டு போயிருக்காங்க.
கோவிலுக்கு
அதனால
யாரா எங்க இடம்?
காய்ஸ், முதல் நாள் திருவிழா செவ்வாய்க்கிழமை முடிஞ்சுச்சு. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முதல் நாள் என்னென்னா கரகத்தை தூக்கிட்டு வருவாங்க கோயிலிருந்து ஜோடிச்சு ஒவ்வொரு வீடாக போய் அபிஷேகம் பண்ணிட்டு அதை திருப்பி கோயிலுக்கு வர்றது தான் முதல் நாள் திருவிழா. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் மணி அஞ்சரை. இன்னுமே கரகம் கோவிலுக்கு வரல. எப்படியும் கோவிலுக்கு வர காலையில் ஒம்பது மணி ஆயிருங்க. புதன்கிழமை ஒம்பது மணி வரையும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஊர் பெரிய ஊர், எல்லா வீட்டுக்கும் போகணுன்னா ஒம்பது மணி ஆயிரும். கரகம் வந்த உடனே இன்னைக்கு புதன்கிழமையா ரெண்டாவது நாள் கெடா வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டாவது நாளில் என்னென்ன நடக்குதுங்கிறத அடுத்த விளாக்ல பார்க்கலாங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். அடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த திருவிழா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வடா.